Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனில் ஒரு கெஸ்ட் வந்துச்சு. அக்டோபர் மாத அப்டேட் இது. பாருங்கள், ட்ராகன் ஃப்ளை, ரொம்ப குட்டி ட்ராகன் ஃப்ளை என்னோட டர்மரிக் பிளான்ட்டில் வந்து உட்காந்துருக்கு. இந்த மாதத்தில் நிறைய பூக்கள் காய்கறிகள்லாம் நான் அறுவடை பண்ணேன். இது பாருங்கள், வெண்டை செடி. வெண்டை செடி ரெண்டு தான் இருக்குது, நல்லாவே காய்ச்சிருக்கு. நல்ல காயெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இப்போ ரெண்டு சீடுக்கும் போட்டிருக்கேன். நல்லா ஹெல்த்தியாக பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தோன்னா நல்லா ஹெல்த்தியாகவே நமக்கு காய் வரும். இது ஒரு கொடி காய்கறி. இது புடலையா சொரக்காயான்னு தெரியலை. நான் நிறைய சீடு போட்டிருந்தேன். அதில் ஒன்று வளர்ந்து நல்லாவே படர்ந்து கொடியில் வந்துட்டுருக்கு. இப்போ பட்டு வர வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு செடியில் உள்ள காய்கறியே நல்லா ஒரு நேரத்துக்கு கரெக்டாக பொரியலுக்கு கரெக்டாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டு வேறு. தக்காளி வச்சுருக்கேன். தக்காளியும் இப்போ காய்க்க தொடங்கியிருக்கு. நல்ல ஃப்ளவரும் வந்திருக்கு. இது adenium white colour multi petal நிறைய பூத்துருக்கு. நம்ம வந்து இனி பிப்ரவரி மாதத்தில் கட் பண்ணி விட்டோன்னா சம்மரில் நல்லா தழுத்து பூக்கும். இந்த சீசனில் நம்ம அதுக்கு எந்த ஃபர்டிலைசர் ப்ரூனிங் ஒன்றுமே பண்ணக்கூடாது.
இது பிரேசிலியன் நைட் குயின் சொல்லுவாங்க. இது தூதுவளை ஃபேமிலி. ஆனால் இதில் உள்ள பழம், ஃப்ளவர் எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இது அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. பிரேசிலியன் நைட் ஷேடுன்னு சொல்லுவாங்க. இது சொலானம் ஃபேமிலி தான். பாருங்கள், நம்ம வெண்டையில் பீட்டில், ஹனிபி எல்லாமே வந்துட்டுருக்கு. இதுக்கு ஹெட்டில் பீட்டில் இருக்குது பாருங்கள், பிளாக் கலர். அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருக்கு. இது ரெயின் லில்லி. இனி வந்து நமக்கு ரெய்னி சீசன்னால ரெயின் லில்லி நம்ம கார்டனில் இனி வரிசையாக பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பிங்க் கலர், ஒயிட் ஸ்ட்ரைப். இப்படி கலர்ஃபுல்லாக நம்ம ஃப்ளவர் வச்சோன்னா நம்ம கார்டன் எப்போவுமே அழகாக தான் இருக்கும். நிறைய ஹனிபி, பட்டர்ஃப்ளை, பீட்டில் எல்லாமே வரும். இது என்னோட ஹார்வெஸ்ட். நிறைய வெண்டைக்காய் அறுவடை எடுத்துட்டேன். இது எல்லோ கலர் அடீனியம். அதில் ட்ராகன் ஃப்ளை போய் உட்காந்துருக்கு. எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. இது colour changing adenium. Yellow colour white கலராக மாறிடும். ஆர்கிட் வந்து இப்போ வேறொரு கலர் பூத்துருக்கு பாருங்க, பர்பிள் கலர். இது சீசன், எல்லா ஆர்கிடுமே பூத்துட்ருக்கு. நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம இருந்தால் அது பாட்டுக்கு அது பூத்துட்டு சூப்பராக இருக்குது.
இது கேக்டஸ் வெரைட்டி, ஆர்பீரான்னு சொல்லுவாங்க. இது வந்து தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. மழை சீசனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். இந்த சீசனில் பரவாயில்ல, பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து டியூபன்க வாட்டர் லில்லி. இது ஸ்னோ ஃப்ளேக்கு. இதுவும் நம்ம கார்டனுக்கு கலர்ஃபுல் தான். இது ரெட் வெண்டை வச்சுருக்கேன். ரெட் வெண்டை இதுதான் ஃபஸ்ட் டைம் பட் வந்திருக்கு. இது வந்து மல்பெரி. மல்பெரி நம்ம ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ண நம்ம இதில் காய் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து சீசன் தான் கிடையாது. நம்ம எப்போ ப்ரூன் பண்ணுறோமோ அடுத்த இது வந்து வர சமயம், தழுவு வர சமயம் அதிலிருந்தே காய் வந்துகிட்டே இருக்கும். அதனால் எப்போ எல்லா சீசன்லேயும் காய் இருக்கும். இது வாட்டர் பிளான்ட்டு. இது பாண்ட்லலாம் வீடாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தனியாக வளர்த்தோன்னா அவ்வளோ ஒரு அழகு. இதில் ரெண்டு கலர் வச்சுருக்கேன், ப்ளூ கலரும் ஒயிட் கலரும். பாருங்கள், ஒயிட் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப வளர விடக்கூடாது, ஒரு சின்ன பாட்டில் வச்சுக்கணும். அடிக்கடி பூத்துட்டே இருக்கும். இது அடீனியம். இப்போ கலர்ஃபுல்லாக கார்டனில் பூக்க புறப்பட்டு வெரைட்டி வெரைட்டி கலர்லாம் பூத்துருக்கு. இப்படி பூவெல்லாம் பார்க்கறது மைண்டுக்கு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம வந்து ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நீங்களும் இதை போல் கார்டன்லாம் வச்சு ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.